வளரணும். மார்க்கு சுவிசேஷம் ஒன்பது இருபத்தி மூன்று நம்ம எல்லாருக்கும் தெரியும். விசுவாசிக்கிறவனுக்கு ரெண்டு விஷயம் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு சில விஷயங்கள் கூடும். விசுவாசிக்கிறவனுக்கு நாலு விஷயம் கூடும். விசுவாசிக்கிறவர்களுக்கு எல்லாம் கூடும். வாயை திறந்து என் கூட சொல்ல, விசுவாசிக்கிற எனக்கு எல்லாம் கூடும். ஆனா அதுக்கு ஒரு அதுக்கு தேவையானது the force of faith, விசுவாசத்தினுடைய வேகம், ஆழம் உங்களுக்கும் எனக்கும் தேவையாயிருக்கின்றன. வேத புத்தகத்தில் விசுவாசத்தை குறித்த பட்டியலில் சொன்னதை நான் வாசிக்க விரும்புகிறேன். எபிரேயர் பதினோராம் அதிகாரத்தினுடைய முப்பத்தி மூன்றாம் வசனத்தில், eleven thirty three of the book of Hebrews. ஆமென். விசுவாசத்தினாலே, who through faith, ஆமென், முப்பத்தி மூன்று, who through faith subdued kingdoms, ராஜ்யங்களை பிடித்தெடுத்தார்களாம். எப்படி பிடித்தார்களாம்? சொல்லிட்டே வாங்களேன். ராஜ்யங்களை பிடித்தார்கள். எப்படி பிடித்தார்கள்?